Praise the Lord. கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் எலியாவை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான் என்று சொல்லி 1 ராஜாக்கள் 19:7 நாம் வாசிக்கிறோம். எலியா ஒரு தீர்க்கதரிசி மாத்திரமல்ல, பாகால் தீர்க்கதரிசிகளையும் தோப்பு விக்கிரக தீர்க்கதரிசிகளையும் கொன்று குவித்தவன் அவன். அது மாத்திரமல்ல, வானத்து அக்கினியை இறங்கும்படி செய்து பலிபீடத்தை பட்சிக்கும்படி செய்தவன். இன்னும் மேலாக ஆகாப்புடைய ரதம் மழை நிமித்தம் வேகமாய் போகிறது, அதற்கு முன்பாய் அவன் ஓடினான் என்றும் வேதம் சொல்லுகிறது. இத்தனை வல்லமையும் வைராக்கியமுள்ள எலியா யோசபாத் சொன்ன ஒரு வார்த்தை நிமித்தம் அவன் தன் நம்பிக்கை இழந்தவனாக, போதும், என் பிதாக்களை பார்க்க நல்லவன் அல்ல என்று சொல்லி தேவனிடத்தில் மரிப்பதற்கு தன்னை ஒப்பு கொடுத்து சூறைச்செடியின் கீழே போய் அமர்ந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாமும் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் பல விதமான நிர்பந்தமான நிலைமைகளில் இப்படிப்பட்ட சூழ்நிலை நாம் தள்ளப்படுகிறோம். ஒன்றை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இதற்கு முன்பு தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்த அற்புதங்களை நாம் மறந்துவிடவே கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலே மாத்திரமல்லாமல் முற்பிதாக்கள் வாழ்க்கையில் செய்த அற்புதங்களையும் நாம் நினைத்து பார்த்தவர்களாக விசுவாசத்திலே நாம் நிலைத்திருப்போம் என்று சொன்னால் தேவ மகிமை என்கிறது இன்னும் நம்மிலே அதிகமாய் வெளிப்படும். இதை செய்ய தவறின அப்படின்னாலே எலியாவுக்குள் இருந்த அந்த வல்லமை அனைத்தும் எலிசாவுக்குள்ளே போனது மாத்திரமல்ல, எலியா பயணிக்க வேண்டிய செய்ய வேண்டிய ஊழியத்தை எல்லாம் எலிசா செய்தபடியினாலே அவன் இரட்டத்தனையான அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. என்றைக்கும் தேவன்தாமே அப்படியாய் நம்முடைய வாழ்க்கையில இதுவரை நம்மை நடத்தினவர் இனியும் நம்மை நடத்துவார் என்கிற விசுவாசத்தோடு கூட நாம் இருப்போம் என்று சொன்னால் இன்னும் பெரிதான காரியங்களை செய்து நம்மை கர்த்தர் தாமே உயர்த்தி பாதுகாப்பார். ஆமென்.